உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வழங்கக் கோரி CPCL நிறுவனம் முன்பு கே. குப்பன் Ex.MLA ஆர்ப்பாட்டம். கே. குப்பனுடன் 50 பேர் கைது. மணலியில் செயல்படும் அரசு நிறுவனமான CPCL என அழைக்கப்படும் சென்னை பெட்ரோ கெமிக்கல் லிமிடெட் நிறுவனத்தை சுற்றியுள்ள உள்ளூர் பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காமல் வட இந்தியர்கள் 10,000 பேருக்கு மேல் வேலைவாய்ப்பு வழங்கியதை கண்டித்து இன்று 6.10.2025 காலை CPCL நிறுவனம் முன்பு திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே. குப்பன் தலைமையில் அதிமுகவினர் மற்றும் உள்ளூர் மக்களுடன் ஆர்ப்பாட்டம் செய்து கண்டன முழக்கம் எழுப்பினர்.
உள்ளூர் மக்கள் வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு, உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு.
ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து கே. குப்பன் Ex.MLA மற்றும் 50க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு மணலி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
இன்றைய தினம் சென்னை திருவொற்றியூர் சட்டமன்ற மணலியில் ஷடவுன் நடக்குது. ஷடவுன் மட்டும் இல்லை, எந்த வேலை இருந்தாலும் வட இந்தியர்களுக்கு தான் முன்னுரிமை. இங்கே இப்போ இந்த ஷடவுனில் மட்டும் 8,000 பேர் நார்த் இந்தியன் வேலை செய்கிறாங்க. ஆனால் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கல. ஆனால் இங்கே உள்ள லோக்கலில் உள்ள திமுக எம்எல்ஏ எம்பிலாம் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிறாங்க ஒவ்வொரு கம்பெனி நிறுவனத்திலும். தெரியுதா? எக்ஸலண்ட்டில் மட்டும் 50 லட்ச ரூபா திமுக எம்எல்ஏ சங்கர் வாங்கியிருக்காரு. சோழன் ரெசார்ட்னு ஒரு கம்பெனியில் 60 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அவர் தம்பி எழில ஒரு நிறுவனத்தில் 76 லட்சம் பணம் வாங்கியிருக்காரு. புரியுது? அதே மாதிரி இன்னொரு நிறுவனத்தில் குறைஞ்சது 1 கோடி 50 லட்சம் சில்பியில் மட்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்கியிருக்கிற நிறுவன பணம் மட்டும் 3.5 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ? 3.5 கோடி. இவங்க 3.5 கோடி மட்டும் இல்லை, இவங்க 3.5 கோடி மாதிரி எம்பி 3.5 கோடி வாங்கியிருக்காரு கலாநிதி வீராசாமி. ஆக இவங்க பணம் வாங்கிக்கின்னு உள்ளூர் மக்களுக்கு வேலை இல்லாமல் நார்த் இந்தியனை வேலைக்கு வைக்கிறதுலே குறியாக இருக்காங்க. அதை கண்டித்து தான் நாங்கள் இன்றைக்கு அதிமுக சார்பில் நாங்கள் அண்ணன் எடப்பாடியார் உடைய ஒப்புதலோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தியிருக்கோம். இதனுடைய தாக்கம் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கணும். வேலை கொடுக்கலன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை மீண்டும் நடத்துவோம். இவங்க பணம் வாங்கின்னு இதை பண்ணுறதை நிறுத்தி.